வணக்கம் தலைமைகளே. ஆப்ரேஷன் ஐசோடோப் உலக அளவில் விமான கடத்தலை மீட்ட நடவடிக்கையில் மிக முக்கியமான மீட்பு நடவடிக்கை, வெற்றிகரமான புத்திசாலித்தனமான நடவடிக்கை இது. இதை வந்து இஸ்ரேலுடைய அரசாங்கம், இஸ்ரேல் இராணுவம் மற்றும் இஸ்ரேல் கமாண்டோ படையினர் சேர்ந்து செஞ்சாங்க. இந்த மீட்பு நடவடிக்கையில் பங்கு பெற்ற இஸ்ரேலியர்களில் 3 பேர் பிற்காலத்தில் இஸ்ரேலுடைய பிரதமராக உயர்ந்தார்கள். இன்னைக்கு கூட ஒருத்தர் பிரதமராக இருக்காரு. 1967களிலிருந்து 1980 வரைக்கும் விமான கடத்தலின் உச்சம் சொல்லலாம். அநேக விமான கடத்தல் சம்பவம் உலகம் முழுவதும் நடந்துச்சு. இதை பண்ணியதில் வந்து 95% பாலஸ்தீன பயங்கரவாத அமைப்புகள் மற்றும் இஸ்லாமிய அமைப்புகள் தான் அந்த தொடர்ச்சியாக பண்ணாங்க. ஏன் இந்த விமான கடத்தலை அதிகமாக பண்ணாங்கன்னா, அதிகமான பயங்கரவாதிகள் தேவையில்லை, ஒரு 4 அல்லது 6 பேர் போதும். பொதுவாக விமானத்தை கடத்திட்டு கைது செய்யப்பட்டிருக்கிற பிற பயங்கரவாதிகளை கொடுக்கணும்னு சொல்றதுதான் முதன்மையான கோரிக்கையாக இருக்கும் இவர்கள், இந்த பயங்கரவாதிகளுக்கு. கூடயே கணிசமான பெரும் தொகையை கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். உலக அளவில் உடனடியாக புகழ் கிடைக்கும். ஒரு விமானத்தை கடத்தல் பண்ணிட்டா அந்த கடத்திய நபர்கள், அந்த அமைப்புகளுக்கு உலக அளவு புகழ் கிடைக்கும். இதனால தொடர்ச்சியாக விமான கடத்தல் சம்பவங்கள் அப்ப நடந்தது. அமெரிக்க இரட்டை கோபுரம் ஒரு விமானத்தால் தகர்க்கப்பட்ட பிறகு ஒரு பெருமளவு ஒரு 5000க்கு மேற்பட்ட உயிர் சேதம் ஏற்பட்ட பிறகு இந்த விமான கடத்தலை முற்றாக ஒடுக்க பல சிறப்பு நடவடிக்கை விமானத்தில் பண்ணியிருக்கிறாங்க. இப்பெல்லாம் வந்து விமானியோட அறைக்குள் அவ்வளோ எளிதாக போக முடியாது, பல அடுக்கு பாதுகாப்பு இருக்கு. விமானியை போய் பார்க்கணுன்னா போகவே முடியாது. அதுபோக செலவு ஆனாலும் பரவாயில்ல சொல்லி விமானத்தில் இப்பெல்லாம் கணிசமாக கமாண்டோஸ், சிறப்பு அதிரடி படையினர் பெரும் அளவு ஆயுதங்களோட போறாங்க இப்போ. அதனால இப்பெல்லாம் யாருமே விமானத்தை அவ்வளோ சீக்கிரம் கடத்துறதில்லை. இந்த சம்பவம் நடந்தது 1972ஆம் வருஷம் மே மாதம் 8ஆம் தேதி நடந்தது. இது கடத்தப்பட்ட விமானம் வந்து பெல்ஜியம் நாட்டு அரசுக்கு சொந்தமானது. சபீனா 571 விமானத்தை தான் கடத்தினாங்க. இது போயிங் 707, போயிங் 707 வகை பயணிகள் விமானம் இது. இது பெல்ஜியத்திலிருந்து எடுக்கணும். பெல்ஜியத்திலிருந்து அடுத்து ஆஸ்திரியா, அங்கே போய் வியன்னால போய் தரை இறங்கணும் ஒரு தடவை. அதுக்கப்புறம் அங்கிருந்து நேராக இஸ்ரேல் டெல்லவிவுக்கு போய் முழுதுமாக தரை இறங்கிடும், அவ்வளோதான். இதோட இப்போ இதுதான் பயண ரூட் இது. இந்த விமானத்தில் அன்றைக்கு 94 பயணிகள் இருந்தாங்க. அதில் 4 பேர் பயங்கரவாதிகள், 90 பேர் பயணிகள். விமானி உட்பட 7 சிப்பந்திகள் இருந்தாங்க மொத்தம். அப்போ மொத்தம் 101 பேர் இந்த விமானத்தில் இதில் பயணம் பண்ணாங்க.
இந்த விமானத்தை கடத்தியது வந்து பிளாக் செப்டம்பர் என்ற ஒரு இயக்கம். இது வேற யாருமே இல்லை, யாசர் அரபத் பிஎல்ஓவோட கள்ள குழந்தைன்னு சொல்லணும். இதுல மறக்க முடியாத நபர் யாருன்னா, இந்த இன்னைக்கு இவ்வளோ பெரிய வன்முறை அங்க பாலஸ்தீன பகுதியில் நடக்குதுன்னா இதுக்கெல்லாம் பிதா மகன் யாருன்னா யாசர் அரபத் தான். யாசர் அரபத் கையில தான் இந்த பாலஸ்தீன சுதந்திர நாடு ஒப்படைக்கப்பட்டது. அவர் ஒரு நேர்மையான மனிதராக செயல்பட்டிருந்தார் என்றால் இன்னைக்கு அந்த பாலஸ்தீனத்துல பிரச்சனையே இல்லை. முழுக்க முழுக்க விஷம், விஷமான நரி அல்லது விஷமான பாம்புன்னு சொல்லலாம் இந்த யாசர் அரபத்தை. ஒரு பக்கம் உலகத்துக்கு நல்ல முகத்தை காட்டுவார், அதே சமயம் எண்ணற்ற பயங்கரவாத அமைப்புகள் பெருகிறக்கு அதை வந்து அதுக்கு பணம் கொடுத்து வளர்த்தியவர் யாசர் அரபத். மாற்று கருத்தை இல்லை. இத்தனை மக்கள், லட்சம் மக்கள் இன்னைக்கு கொல்லப்பட்டதற்கு முழு ஆள், ஒரு விஷமான ஆள்னா யாசர் அரபத் தான். அது அவர் அந்த பிஎல்ஓ அவருடைய இயக்கம், அதில் ஒரு கள்ள குழந்தை தான் பிளாக் செப்டம்பர். இதுக்கு தலைமையா பின்னணியில் இருந்தவன் அலி ஹாசன் சுலோமியா அப்படிம்பாங்க. இவன் தான் வந்து இந்த பிளாக் செப்டம்பரோட தலைவன். இவன் தான் இதை பின்னணியிலிருந்து இந்த விமான கடத்தலை இயக்கினான். இதுல 4 பயங்கரவாதிகள் ஈடுபட்டாங்க, 2 ஆண் 2 பெண். தம்பதிகள் போல இவங்க வந்து உள்ள ஏறினாங்க விமானத்துக்குள்ள. இவங்க வந்து பெல்ஜியத்தில் ஏறல, பெல்ஜியத்திலிருந்து விமானம் வந்து ஆஸ்திரேலியா இறங்கி அதுக்கப்புறம் டெல்லவி போகுது. ஆஸ்திரேலியால உள்ள வந்து ஏறி உட்கார்ந்தாங்க. இந்த 4 பேரும் தம்பதிகளை போல ஏறி உட்கார்ந்தாங்க. இவர்கள் 4 பேர்ல வந்து இதுக்கு தலைமையா செயல்பட்ட ஆண் வந்து அலி தஹா அபு சினா, இவன் தான் தலைவனா செயல்பட்டான். இன்னொருத்தன் அபத் அல் அசீஸ் அத்ராஸ், இன்னொரு பயங்கரவாதி. 2 பெண்கள் வந்து ரீமா தனுஷ், தெரசா ஹால்சா, இந்த 2 பெண்கள், மொத்தம் 4 பேர். இந்த 4 பேரிடம் சேர்ந்து 2 கைத்துப்பாக்கிகள், 2 கையெறி குண்டுகள். இது கூட பிரச்சனை இல்லை. ஆனால் முக்கியமாக இந்த விமான கடத்தல் பேசப்பட்ட விஷயம், அந்த பெண்கள் இடுப்பில் கட்டியிருந்த வெடி மருந்துகள் அடங்கிய பெல்ட் மிகப்பெரியது இடுப்பில் கட்டியிருந்தாங்க. ஒரு வீரியம் மிக்க வெடிப்பொருளை அவங்க எப்படியோ சோர்ஸ் பண்ணி அந்த பயங்கரவாத இயக்கம் பிடிச்சு அவங்க இடுப்பில் கட்டியிருந்தாங்க. அந்த 2 பெல்ட்டும் வெடிச்சதுன்னா அந்த முழு விமானம் முற்றாக தகர்க்கப்படும். இந்த விமான கடத்தல முக்கியமாக பேசப்பட்ட பொருள் இந்த வெடி மருந்து, வெடிகுண்டு பெல்ட் தான் பேசப்பட்டுச்சு. விமானம் ஆஸ்திரேலியாவிலிருந்து மேலே எழும்பி சரியா 21வது நிமிஷத்துல இவங்க அந்த 4 பேரும் அந்த விமானியோட அறையை உடைத்து விமான அறையை கைப்பற்றிட்டாங்க 4 பேருமே. இதுல வந்து முதல் ஹீரோ அப்படின்னா அந்த பைலட்டை தான் சொல்லணும். அவர் பேர் லெவி.
இவர் வந்து ஒரு பிரிட்டிஷ் நாட்டை சேர்ந்த விமானி. அவர் வந்து இங்கிலாந்து நாட்டு குடிமகன். ஆனால் அவருடைய மூதாதையர்கள் பிறப்பால் அவர் ஒரு யூதர். இது அந்த கடத்திய பயங்கரவாதிக்கு தெரியல ஒன்று. அதை விட முக்கியமானது, அன்றைக்கு வந்து விமான கடத்தல் அன்னைக்கு அந்த விமானிக்கு 50வது பிறந்த நாள். அந்த பிறந்த நாளை கொண்டாட அவருடைய மனைவியுமே பயணிகளோட தான் உட்காந்துருக்காங்க. முக்கியமான விஷயம்னா, இவர் வந்து இரண்டாம் உலகப் போரில் போர் விமானங்களை இயக்கி குண்டு மழை பொழிந்தவர். இவர் வந்து இங்கிலாந்து சார்பாக போரில் பங்கு பெற்று ஜெர்மனி மீது குண்டு மழை பொழிந்த ஒரு புகழ்பெற்ற போர் விமானி. இவருக்கு இந்த ஆயுதங்கள்லாம் அத்துப்படி. இவங்க 4 பேர்த்தையும் பார்த்தோன்னே அவர் புரிஞ்சுக்கிட்டாரு. அந்த துப்பாக்கி, கையெறி குண்டு, அது எல்லாத்தையும் விட அந்த பெல்ட் அவருக்கு நிச்சயமா தெரியும். இந்த பெல்ட்டை வெடிக்க வச்சா அந்த விமானம் முற்றாக தகர்ந்து போயிடும். அதை விட அந்த 4 பேரும் நிச்சயமாக அவர்கள் கோரிக்கை நிறைவேறவில்லை என்றால் அந்த விமானத்தை முற்றா தகர்க்கின்ற எண்ணத்தில் தான் அவங்க இருந்தாங்க. இது எல்லாமே அவர் கண்டுபிடிச்சுக்கிட்டார் அவர் இராணுவத்தில் இருந்தனால. அந்த விமானிக்கு மிகுந்த போர் அனுபவம் இருந்தனால இவர்களை மிக எளிதாக கையாண்டார். ரொம்ப பதட்டம் அடையாம அவங்க உள்ள வந்து அந்த விமானி அறையை கைப்பற்றிய பிறகு அவர் மைக்கில் வந்து மக்களுக்கு சொல்றார், புதிதான நண்பர்கள் விமானியின் அறைக்கு வந்திருக்கிறாங்க, அதனால நாங்கள் கொஞ்சம் அவங்க சொல்படி கேட்க வேண்டும் சொல்லி மிக எளிதாக அந்த விஷயத்தை எடுத்துக்கிட்டார் அவர். பயங்கரவாதிகளிடம் பேசுகின்ற அதே சமயத்தில் சமிக்கைகளை இஸ்ரேலுக்கு அவர் கொடுத்துட்டார். இப்போ அது அவங்க பயங்கரவாதி தெரியல, பயங்கரவாதிக்கு பேசுகிற அதே சமயம் அவருக்கு தெரியாம இந்த விமானம் கடத்தப்பட்டிருக்கிறது என்ற சமிக்கையை இஸ்ரேல் அரசுக்கு கொடுத்துட்டாங்க. அன்றைக்கு இஸ்ரேலுடைய பிரதம மந்திரி கோல்டா மேயர் என்ற பெண்மணி உடனே வந்து இஸ்ரேலில் வந்து அதை பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு உடனடியாக ஒரு குழுவை ஏற்பாடு பண்ணிட்டாங்க. இந்த விமானம் வந்து ஆஸ்திரியாவிலிருந்து அதுக்கடுத்து லார்ட் ஏர்போர்ட் இஸ்ரேலில் போய் இறங்கணும். அன்னைக்கு வந்து அது லார்ட், அதுக்கு பேர். இன்னைக்கு வந்து டேவிட் பென்குரியோன் சர்வதேச விமான நிலையம் இன்னைக்கு அங்கே தான் போய் இறக்கணும். ஸோ இறங்குவதற்கு முன்னமே பேச்சுவார்த்தைக்கு 2 அமைச்சர்கள் தலைமையில் குழு அவங்க ஏற்பாடு பண்ணிட்டாங்க. ஒருவர் பாதுகாப்புத்துறை அமைச்சர், முன்னாள் முப்படை தளபதி மோசே தயான், ஒரு கொடூரமான போர்ப்படை தளபதி, ஒரு மிக கொடூரமான தளபதி, ஒற்றை கண்ணு தான் அவருக்கு இருக்கும். இரண்டாவது அன்றைக்கு போக்குவரத்து துறை அமைச்சர் இஸ்ரேலில் சீமோன் பெரஸ். இவங்க 2 பேர் தலைமையில பேச்சுவார்த்தை குழு இருந்தது. இந்த சீமோன் பெரஸ் பிற்காலத்தில் இஸ்ரேலிய பிரதம மந்திரியா வந்தாரு, ஜனாதிபதியாகவும் மாறினாரு.
இந்த விமானம் வந்து டெல் அவிவில் தரை இறக்கப்பட்ட உடனேயே அந்த நொடியே அவர்கள் பேச்சுவார்த்தை ஆரம்பிச்சிட்டாங்க. அதே சமயத்தில் மோசே தயான் ஒரு சிறப்பு அதிரடிப்படை மீட்பு நடவடிக்கைக்கு ஏற்பாடு பண்ணிட்டார். இரண்டுமே பண்ணிட்டார். அந்த மீட்பு நடவடிக்கை பெயர் தான் ஆப்ரேஷன் ஐசோடோப். இதுல விமானியோட இன்னொரு பங்கு முக்கியமானது. இவர் ஆஸ்திரேலியாவிலிருந்து இஸ்ரேலுக்கு வரும்போது மெதுவாக ஓட்டி வந்தார் விமானத்தை. கொஞ்சம் நேரம் கொடுத்தார். இந்த மீட்பு நடவடிக்கை எடுப்பதற்காக தயாராகுவதற்காக ஒரு நேரத்தை கொடுத்து அந்த விமானத்தை ஓட்டி வந்து டெல் அவிவில் இஸ்ரேல் இறக்குனாரு. 8ஆம் தேதி இரவு, அதை கடத்தப்பட்ட அன்று நள்ளிரவுல சிறப்பு அதிரடிப்படையினர் அந்த விமானத்தோட டயர்கள் இருந்த காத்தை இறக்கி விட்டாங்க. காத்தை இறக்கி பஞ்சர் போல விமானம் இறங்கிருச்சு. விமானி என்ன சொன்னார் அப்படின்னா, அந்த பயங்கரவாதி கிட்ட அந்த ஹைட்ராலிக் ஒரு ஆயிலில் வந்து இயங்கக்கூடியது, மேலையும் கீழையும் அந்த சக்கரங்களை தூக்கக்கூடியது, அது பிரச்சனை ஆயிடுச்சு, நிச்சயமாக அதை சரி பண்ணினால் மட்டுமே நாம் கிளம்ப முடியும்னு சொல்லி ஒரு சாதுரியமாக இந்த பயங்கரவாதிகிட்ட பேசி புரிய வச்சாரு. இஸ்ரேல் செய்த இந்த நடவடிக்கை பாராட்டத்தக்க நடவடிக்கை. ஒருவேளை அந்த டயர்களை பஞ்சர் பண்ணாமல் இருந்தாங்கன்னா அவங்க கிளப்பி கொண்டு போயிருக்கலாம், வேற எங்கேயாவது கொண்டு போயிருக்கலாம். அது பண்ணனால சரி பண்ணுவதற்கு கிட்டத்தட்ட ஒரு நாள் ஆகும் அப்படிங்கிறனால அதை ஏற்றுக்கிட்டு அந்த பயங்கரவாதிகள் அங்கேயே இருந்தாங்க. இந்த பயங்கரவாதிகள் 4 பயங்கரவாதிகள் கோரிக்கை என்னவா இருந்ததுன்னா, 315 கொடுமையான பயங்கரவாதிகள், தண்டனை பெற்ற பயங்கரவாத பல கொலைகளில் ஈடுபட்ட 315 பயங்கரவாதிகள் எங்களுக்கு தரணும், கணிசமான பணத்தையும் தரணும். இந்த 2 கோரிக்கையை வச்சிருந்தாங்க. இஸ்ரேல் அரசு அதை உடனடியாக ஏற்றுக்கிட்டாங்க. நாங்கள் உங்களுக்கு அதெல்லாம் கொடுத்துருவோம், 315 பேர்த்தையும் கொடுத்துருவோம், பணத்தையும் கொடுத்துருவோம். பணத்தை உடனடியாக எங்களால் கொடுக்க முடியும். 315 பேர்த்த எல்லா இடத்துலையும் சிறைச்சாலையிலிருந்து சேர்த்து உங்ககிட்ட கொடுக்கறதுக்கு கொஞ்சம் எங்களுக்கு கால அவகாசம் வேணும், உங்களுக்கு அந்த விமானத்தையும் நம்ம அதே சமயத்தில் சரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி பேசி அதை ஏற்றுக்கொண்டாங்க. இது சரியான பேச்சு தான். 315 பேர்த்த உடனே கேட்குறாங்கன்னா சிறைச்சாலைகளை ஒவ்வொரு சிறைச்சாலையை போய் எடுத்து கொண்டு வந்து இவங்ககிட்ட தரணும். இன்னும் வந்து அந்த பயங்கரவாதிகளை நம்ப வைப்பதற்கு இன்னொரு பயணிகள் விமானத்தை அது பக்கத்திலேயே கொண்டு வந்து இறக்கி நிற்க வச்சுட்டாங்க. பக்கத்திலேயே அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இஸ்ரேல் அரசு மோசே அவங்ககிட்ட என்ன சொல்றாருன்னா, இந்த விமானத்தை சரி பண்ண பார்க்கலாம், சரியாகலை அப்படின்னா அந்த 315 பேர் வாகனத்தில் வந்த பிறகு அவர்களோடு சேர்த்து உங்களையும் அந்த விமானத்தில் புதுசாக அங்கே நிற்கிற விமானத்தில் ஏற்றி அனுப்பிடுறோம், முடிஞ்ச வரைக்கும் இந்த விமானத்தை சரி பண்ணி கொடுத்துறோம் அப்படின்னாங்க. பயங்கரவாதிகள் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டு முதல்ல எங்களுக்கு இந்த விமானத்தையும் சரி பண்ணுங்க, இதே விமானம் இங்கே இருக்கட்டும். ஏன்னா அந்த விமானி நல்ல முறையில் அவங்ககிட்ட பேசினார், நம்பிக்கை தர மாதிரி, அதனால இதை சரி பண்ணுங்க அப்படின்னாரு. இதில் பயங்கரவாதி தப்பு பண்ணாங்க. இவங்க அந்த இடுப்பில் கட்டியிருந்த வெடிகுண்டு அதோட மருந்து வந்து ரொம்ப வீரியம் மிக்கது. உலகத்தில் அது யாராலும் எங்கேயுமே கிடைக்காது. அதை நிரூபிக்கும் வகையில் அந்த விமானி கையில் அந்த வெடிப்பொருளோட கொஞ்சம் மாதிரி, அந்த பெல்ட் இல்லை, அதில் இருந்த மருந்தை கொஞ்சம் மாதிரி கையில் கொடுத்து, இதை கொண்டு போய் அங்கே இருக்கிற இஸ்ரேல் அரசு அதிகாரிட்ட கொடுங்க, அப்போதான் அந்த வீரியம் புரியும் அப்படின்னு சொல்லி இந்த விமானியை இறக்கி விட்டாங்க. இது அவர்கள் பண்ண மிகப்பெரிய தப்பு. இறங்கி சென்ற அந்த விமானி லெவி என்ற யூதர் மோசே தயானை தான் போய் பார்த்தாரு. சீமோன் பெரஸ் கூட இருக்கும்போது முழு விளக்கத்தையும் கொடுத்தாரு. எத்தனை பேர்? 4 பேர் இருக்காங்க, இந்த ஆயுதங்கள் கையில் வச்சிருக்காங்க, வெடி குண்டு மருந்து அடங்கிய பெல்ட் நிச்சயமா அதிக சக்தி வாய்ந்தது, அதோட மருந்து இருந்தாங்க அப்படின்னு கொடுத்துட்டு எங்க எப்போதுமே அவங்க உட்காந்துருப்பாங்க, அந்த 4 பேரும் எந்த இடத்துல உட்காந்துருப்பாங்கன்னு சொல்லிட்டு ஒரு முக்கியமான தகவலும் கொடுத்தாரு. அந்த அவசர கால வழி ஒன்று இருக்கும் ஒவ்வொரு விமானத்துலையும். அந்த அவசர கால வழியாக உடச்சிட்டு உள்ள வரலாம், அங்கே எந்த பாதுகாப்பும் இல்லை. அது வழியாக வந்து இவளை கொல்லுவது மிக எளிது, ஏன்னா அவரே ஒரு போரிமானி. இந்த விளக்கத்தை எல்லாம் அவர்கிட்ட கொடுத்துக்கிட்டு அவர் திரும்ப வந்து விமானத்தில் ஏறி உட்காந்துட்டாரு. இவர்களுக்கு எதுவுமே அதெல்லாம் தெரில. இந்த அதிரடிப்படை இது அது மீட்பு நடவடிக்கையில் 16 சிறப்பான அதிரடிப்படை கமாண்டர்ஸ் ஈடுபட்டாங்க. அந்த விமானத்தை சரி பண்ணுறதுக்கு மெக்கானிக் நிச்சயம் அவசியம், அந்த ஹைட்ராலிக்கை சரி பண்ணுறதுக்கு. அதற்காக இந்த 16 கமாண்டோஸை வெள்ளை நிற சீருடை மெக்கானிக் போல அனுப்பிவிட்டாங்க. ஒவ்வொருத்தரோட கையிலையுமே டூல்ஸ் பாக்ஸ் இருந்துச்சு. ஒரு விமானத்தை சரி பண்ணணும்னா அந்த ஸ்பேனர் எல்லாத்தையும் கொண்டு போகிற ஒரு பெரிய பெட்டி இருக்கணும். அந்த பெட்டி கையில் வச்சுருந்தாங்க. பெட்டிக்குள் இயந்திர துப்பாக்கிகளை ஒளிச்சு வச்சுருந்தாங்க. இப்படி 16 பேரும் ஸ்ரயத் மட்கால் கமாண்டோஸ்மாங்க. இஸ்ரேலில் பல்வகை அதிரடிப்படை பிரிவிற்கு இஸ்ரேல் தரைப்படை இராணுவத்தின் கமாண்டோஸ் தான் ஸ்ரயத் மட்கால். மொத்த கமாண்டோஸ்லேயே இவர்கள் தான் முதன்மையானவர்கள். எப்படி நம்ம இந்தியாவில் சிவப்பு பேய்கள் ரெட் பாரா இருக்காங்களோ அதே போல சையத் மட்கால் கமாண்டோஸ் 16 பேரும் டூல்ஸ் பாக்ஸ் குள்ள வச்சிருந்த இயந்திர துப்பாக்கியோட சக்கரத்தின் அருகில போய் நின்ட்டாங்க. இந்த கமாண்டோ மொத்தத்துக்குமே 16 பேர்த்துக்கும் தலைவர் ஈகுத் பராக். இஸ்ரேலிய யூத வரலாற்றிலேயே இவருக்கு இணையான ஒரு கமாண்டர் இருந்ததில்லை. அவ்வளோ புகழ்பெற்ற அதிரடிப்படை வீரர் இவர். பிற்காலத்தில் இஸ்ரேலிய பிரதமராக வந்தவர். இந்த 16 பேர்ல இந்த ஈகுத் பராக்கு கீழே இருந்த கமாண்டர்ஸ்ல ஒருவர் தான் பென்யமீன் நெத்தன்யாகு. இன்னைக்கு அவர் தான் இஸ்ரேலிய பிரதமராக இருக்கார். அவர் முதல்ல இந்த ஸ்ரயத் மட்கால்ல ஒரு சிறப்பான கமாண்டர் அவர். இவர்கள் அடங்கிய 16 பேர் போயிட்டு அந்த டயர் பக்கத்தில் நின்றுக்கிட்டாங்க. டயர் பக்கத்தில் நின்றுக்கிட்டு அந்த அவசர கால வழி கதவு கிட்ட ஒரு குழு, முக்கியமான கதவு கிட்ட ஒரு குழு. இது என்னைக்கு நடந்துச்சுன்னா 8ஆம் தேதி அவங்க விமானத்தை கடத்தினாங்க. 9ஆம் தேதி மாலை 4 மணிக்கு இந்த ஆப்ரேஷன் ஸ்டார்ட் பண்ணாங்க. எல்லாம் பிரிஞ்சு அவசர கால கதவு கிட்ட, முக்கிய கதவு கிட்ட, பின்புறம் எல்லாம் 16 பேர் பிரிஞ்சு நின்னுட்டாங்க. ஈகுத் பராக் விசில் அடிச்ச உடனேயே இந்த 16 பேரும் அந்த விமானத்தை தகர்த்து கொண்டு உள்ள போனோம். சிறிய வகை எக்ஸ்ப்ளோசிவ் வாங்க, சின்ன வகை வெடிப்பொருளை கதவுல பொருத்தி ரிமோட்ல வெடிக்க வைப்பாங்க. உடனே எந்த கதவும் திறக்கும், உள்ள போயிடுவாங்க. இந்த திட்டம் 16 பேர் பிரிஞ்சோடனேயே ஈகுத் பராக் விசில் கொடுத்த உடனேயே அனைத்து கதவு வழியா, குறிப்பாக அவசர கால கதவை உடைச்சுக்கிட்டு முக்கிய கதவுகளை உடைச்சு வெடி மருந்து மூலம் தகர்த்து 16 பேர் உள்ள புகுந்து, ஏற்கனவே விமானி சொன்னனால இந்த இடத்துல தான் அவங்க உட்காந்துருப்பாங்கனால உடனே அங்க சென்று 2 ஆண் பயங்கரவாதிகளை சரமாரியா சுட்டு கொன்னுட்டாங்க. 2 பேர்த்த உடனே சுட்டு கொன்னுட்டாங்க. அங்க 2 பெண் பயங்கரவாதிகளை கைது பண்ணாங்க. அதுல ஒரு பெண் பயங்கரவாதியை பென்யமீன் நெத்தன்யாகு தான் கைது பண்ணார். அவர் பிடிச்சி இழுத்து வரும்போது இன்னொரு கமாண்டோ கூட வந்தவர் இல்ல சுட்டு கொன்றலாம்னு சொல்லி துப்பாக்கி எடுத்து சுடும்போது அதை பென்யமீன் நெத்தன்யாகு காப்பாற்றுகின்ற முயற்சியில அந்த பயங்கரவாத பெண் தப்பிச்சுக்கிட்டா அந்த தோட்டா இவருடைய தோள்பட்டைக்குள் பூந்து போயிடுச்சு. நான் ஏற்கனவே சொன்னேன், பென்யமீன் நெத்தன்யாகு அநேக தடவை துப்பாக்கி சூடுக்கு உள்ளானவர். இந்த சம்பவம் ஒண்ணு, தோட்டா துளைச்சு பின்னால போயிடுச்சு. ஆனா அவர் வந்து அந்த பெண்ணை உயிரோட தப்பிக்க வச்சார் பென்யமீன் நெத்தன்யாகு. அந்த 2 பெண் பயங்கரவாதிகளும் சட்டத்தின் முன் நிப்பாட்டப்பட்டு ஆயுள் தண்டனை கொடுக்கப்பட்டுச்சு. பிற்காலத்தில் அந்த கைதிகள் பரிமாற்றத்துக்கு அப்போ சில வருஷம் கழிச்சு அந்த 2 பெண் பயங்கரவாதிகளை இஸ்ரேலுடைய அரசாங்கம் விடுதலை பண்ணாங்க. இந்த மொத்த ஆபரேஷன், இந்த ஈஹுத் பராக் விசில் அடிச்சிருந்து அந்த 2 பேர்த்த கொன்று 2 பெண்களை கைது பண்ற வரைக்கும் 2 நிமிஷம் தான் எடுத்துக்கிட்டாங்க இஸ்ரேலிய கமாண்டோஸ் 16 பேர். 2 நிமிஷத்துக்குள்ள 2 கதவை உடைக்கணும், வெடிகுண்டு மூலமா உள்ள போகணும், 2 பேர்த்த சுட்டுக் கொல்லணும், 2 பேர்த்த பிடிக்கணும், இது எல்லாமே 2 நிமிஷத்துல முடிச்சு கொடுத்தாங்க. மிகப்பெரிய புத்திசாலித்தனமான மீட்பு நடவடிக்கையில ஒன்றாக உலக வரலாற்றில் இது பார்க்கப்படும். அதே சமயத்துல முட்டாள்தனமான ஒரு மீட்பு நடவடிக்கை நாளைக்கு பார்க்கலாம். அது எகிப்து பண்ணி காமிச்சாங்க, எவ்வளவு பெரிய முட்டாள்தனம் புரியும். இதில் ஈடுபட்ட அந்த 3 பேர் பிரதமரானாங்க. பாதுகாப்பு அமைச்சராக இருந்த மோசே தயான் இஸ்ரேல் வரலாற்றில் அழிக்க முடியாத இடம் பிடிச்சிருந்தார். அவருக்கு பிரதமர் பதவி கொடுக்கல. அவர் மிகுந்த போர் வெறியோடு இருக்கிறனால அவர் பிரதமராக வந்தால் மிகப்பெரிய பின் விளைவுகள் ஏற்படும். அவர் பிரதமர் ஆக்காம நல்ல பதவிகளை, மந்திரி பதவிகளை கொடுத்து அதுக்கப்புறம் நல்லா அவருக்கு ஓய்வூதியங்களை கொடுத்து அவர் ரொம்ப ஜாலியா வாழ்ந்து செத்து போனார். இதுல முதல் கதாநாயகன் செயல்பட்ட விமானி லெவி, அவர் மீது அனைத்து அரபுலகமும் பத்வா மரண தண்டனை அறிவிச்சாங்க. இத்தனை பிரச்சனை காரணம் இந்த ஆள் தான். இவர் வந்து நயவஞ்சகமா பேசி பயங்கரவாதிகள் பத்தி எல்லாத்தையும் சொல்லிட்டாரு இஸ்ரேல்ல. அதனால தான் அந்த ரெண்டு பேர்த்த கொல்ல முடிஞ்சது, கைது பண்ண முடிஞ்சது. இதில் எல்லாமே வெற்றிகரமாக இஸ்ரேல் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி அவர் வந்து எந்த விமானத்தை ஓட்டினாலும் அந்த விமானத்தை தகர்த்து விடுவோம், எங்க குடிவானாலும் குடும்பத்தோட கொல்லுவோம் அவங்கள சொல்லி பத்வா ஏகப்பட்ட அரபு பயங்கரவாத அமைப்புகள் அவருக்கு எதிராக வெளியிட்டாங்க. எதுக்குமே பயப்படாம கடைசி வரைக்கும் வாழ்ந்து அவருடைய 88வது வயசுல மாரடைப்பால் மரணம் அடைஞ்சார். இன்னைக்கு அவருடைய குழந்தைகள், பிள்ளைகள், பேர குழந்தைகள் எல்லாமே இஸ்ரேலில் எல்லாமே யூதராக மாறி அங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இந்த பயங்கரமான பயங்கரமான மீட்பு நடவடிக்கையில இரண்டு பயங்கரவாதிகள் உள்ளுக்குள்ளேயே சரமாரியாக சுட்டுக் கொல்லப்பட்டாங்க. இந்த சண்டைகள்ல வந்து குண்டுகள் பாய்ந்ததுல ஒரு கர்ப்பிணி பெண் குண்டு பாய்ந்தது. அந்த கர்ப்பிணி பெண் மற்றும் பயணிகள்ல அதுக்கப்புறம் மருத்துவ சிகிச்சையில மரணம் அடைஞ்சாங்க. இன்னும் இரண்டு பேர்த்துக்கு, பென்யமின் நெத்தன்யாகு உட்பட இன்னொருத்தருக்கு காயம் பட்டுச்சு. இவ்வளவுதான். ஒரே ஒரு மரணத்தோடு இவ்வளவு பெரிய ஆபரேஷன் பண்ணி காமிச்சாங்க, வெற்றிகரமான ஆபரேஷன் பண்ணி காமிச்சாங்க. உண்மையாவே உலக அளவில் புகழ்பெற்ற சம்பவம் இது. எப்பவுமே எடுத்த உடனே மூர்க்கத்தனமாக போகாம இரண்டுக்குமே வாய்ப்பு கொடுக்கணும். சரியான நேரத்தில் பேச்சுவார்த்தை குழு நயவஞ்சகமாக பேசி அவர்களை தப்பிப்பதற்கு எல்லா ஏற்பாடையும் பண்ணி பணம் தரோன்னு சொல்லி இன்னொரு விமானத்தை பக்கத்தில் கொண்டு நிப்பாட்டி நம்பிக்கை வர வைத்து சரியாக திட்டம் போட்டு தாக்குனாங்க. இதை போல அநேக மீட்பு நடவடிக்கை ரொம்ப சுவாரஸ்யமா இஸ்ரேலில் ஈடுபட்டிருப்பாங்க. அதை நம்ம கேட்கும்போது ஒரு நல்ல பாடங்களும் நமக்கு கிடைக்கும். நிச்சயமா வரிசையாக அதை பார்க்கலாம். நன்றிகள்.